நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூலை 22 முதல் ஜூலை 28 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இப்பொழுது இந்த புத பகவான் கடகம் என்று சொல்லக்கூடிய ராசியில் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். ஏனைய கிரகங்கள் குரு 9ல் சூப்பராக இருக்கார். சனி பகவான் 6ஆம் இடத்துல இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கார். 7ல் ராகு இருக்கார். அது ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு குரு பார்வை வேற இருக்குது. அப்போது இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு சூப்பரான பலன்களை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு ஒன்றே போதுங்க, சூப்பரான பலன்களை வாரி வழங்க அவர் தயாராக இருக்கார். ராசியை குரு பார்க்கிறார். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஆடிட்டர்கள், வழக்கறிஞர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அற்புதமான ஒரு காலம், சாதிக்கக்கூடிய தருணம் வந்தாச்சு இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் அஃப்கோர்ஸ் உங்களுக்கு 2 நாள் தான் 11ல் இருக்கார். அதாவது ராசிநாதன் 11ல் இருக்கார். ஒரு வாரம் முழுவதும், இந்த வாரம் முழுவதும் இருக்கார். ஆனால் அவர் வக்ரகதியில் இருக்கார். அப்போது புதன் வக்ரகதி பெறுவது என்பது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மற்றபடி தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, எல்லாம் லாபமயம் லாபமயம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையும் ரெண்டாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய 2க்கும் 9க்கும் உடைய சுக்கிரன் 11ல் 2 நாள், 12ல் 5 நாள், அதாவது 11ல் 3 நாள், 12ல் 4 நாள் இருக்கார். அப்போது இந்த காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, 2 கூடியவன் 12க்கு வந்துட்டார் அப்படின்னு சொன்னால் சம்பாதிக்கக்கூடிய காசு பணங்கள் அனைத்தும் செலவினங்களாக இருக்கும். அது சுப செலவா அசுப செலவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இருக்கும். அதாவது சுக்கிரன் அமர்ந்து இருக்கிறதால சுப செலவாக தான் இருக்கும், சனி பார்க்குறதால அசுப செலவும் சேர்ந்தே வரும்னு சொல்லலாம். மற்றபடி ராசியில் கேது இருந்து குரு பார்வை, குரு கேது காம்பினேஷன், ஆன்மீகத்தில் ஸ்பிரிச்சுவல் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும், தான தர்மங்கள் செய்வீர்கள். மற்றபடி ரொம்ப க்யூட்டாக, ஏற்கனவே நீங்கள் அதிபுத்திசாலிகள், இன்னும் கேதுவை குரு பார்ப்பது ரொம்ப க்யூட். தொழிலில் ரொம்ப தெளிவான சிந்தனை செயலோடு இருந்து வேலை பார்த்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய காலம். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருந்தாலும் ஏழாம் இடத்தில் ராகு இருப்பது என்பது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கை கெட்டு போவதில்லை. நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள், சொல்லி புரிய வைங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் ஏற்படும். மற்றபடி மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார், 3 கூடிய செவ்வாயும் பார்க்கிறார். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் செவ்வாயினுடைய வீடாக இருக்கிறதால ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிற பிள்ளைகள் இருக்காங்க பார்த்தீங்களா. அதாவது ஸ்போர்ட்ஸாகவும் இருக்கலாம், மல்லு யுத்தம், உடற்பயிற்சி, தியானம், எதுவும் அதில் ரொம்ப ஸ்காலராக இருக்கிறவங்களுக்கெல்லாமே நல்ல ஒரு அற்ப ஸ்போர்ட்ஸில் 10ஓடு 11ஆக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷனுக்கு வரக்கூடிய தருணம் வந்தாச்சு. இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. நாளுக்குடைய கேந்திராதிபதி 9 என்று சொல்லக்கூடிய திரிகோணத்தில் இருப்பதால் தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், வண்டி வாகனங்களால் ஆதாயம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். குலதெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும். குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த வாரம் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெகுலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரம். அதுவும் அஞ்சாம் இடத்தை குரு பார்த்த சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. பிள்ளைகளால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, பிள்ளைகளுடைய வளர்ச்சி, அவங்களுடைய கல்வி மேன்மை சிறப்பாக இருக்க போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். சனி பகவான் 6ல் இருந்தாலும் ஒரு வக்ரகதியில் இருக்கிறதால சில நேரங்களில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம் என்று அடித்து செய்வீங்க. அது சில நேரத்தில் அது தோல்வியை கூட தழுவலாம். எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லலாம். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிபிதுங்க வைத்து விடும். மற்றபடி 7ல் ராகு இருக்கிறது. வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். உயர்கல்விக்காக போகிறீங்க, இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்கு சென்றாலும் நீங்கள் வெளிநாடு போகிறீங்கன்னா நல்லதே நடக்கும். வெளியூர் போனாலும் சரி, வெளி மாநிலம் போனாலும் சரி. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்கும் சிறப்பான ஒரு காலமாகத்தான் இது அமையப்போகிறது. மற்றபடி உங்களுக்கு இந்த 8ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 8ங்கிறது அசிங்கம், அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. நீங்கள் தேக ஆரோக்கியம், உங்கள் வீட்டில் வயசான பெரியவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். ஏதாவது ஞாபக மருதியாக ஏதாவது இஎம்ஐ கட்டாமல் இருந்திருக்கலாம், கட்ட வேண்டிய முன்பணம் கட்டாமல் இருந்திருக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு அசிங்கமோ அவமானமோ பிரச்சனைகளோ வரும். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்லணும். மற்றபடி 9ல் குரு செவ்வாய் விஐபியுடைய தொடர்புகள் கிடைக்கும். அதே நேரத்தில் 7 குடையவன் 9ல் இருக்கிறதால கணவன் மனைவி புரிதல் இருக்கும், ஒற்றுமை இருக்கும். அது 9ஆம் இடம் கலைத்துறை, சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதால கலைத்துறையில் இருக்கும் அன்பர்கள், அதில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள், சலுகைகள் கிடைக்கும். விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். அவங்களால அனுகூலம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த 9ங்கிறது பாக்கியஸ்தானம். நீண்ட நாள் எண்ணங்கள், ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த கேது ராசியில் அமர்ந்திருக்கிறதால பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க, பிரச்சனை உங்களுக்கு எதுவும் வராது. துர்கையை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 29, 30 சந்திராஷ்டம நாளாக இருப்பதால் இந்த 2 நாளும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு யோகமான ஒரு வாரம்.